ஓட்டு திருட்டு புகார் கூறிய ராகுலுக்கு தேர்தல் கமிஷன் 7 நாட்கள் கெடு விதித்திருக்கிறது. நீ 7 நாளுக்குள்ளார நீங்க வந்து பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யவில்லை என்றால் மக்களிடத்துல நீங்க மன்னிப்பு கோர வேண்டும், ஏன்னா பொய்யை பரப்பி வருகிறாய் நீ அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் கமிஷனுடைய தலைமை கமிஷனர் கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறார்கள். ஏன்னா இவர் வந்து நடுவில் வந்து பார்த்தோம்னா பெரிய அந்த பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்லாம் போட்டு கடந்த லோக்சபா தேர்தலில் ஓட்டுக்கள்லாம் திருடப்பட்டு விட்டது, இவ்வளோ ஓட்டு காணாம போச்சு அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தார். அப்ப காணாம போச்சு அப்படின்னு சொன்னா ரொம்ப நல்லது, சொல்லுங்க, அந்த என்னென்ன தவறு நேர்ந்திருக்கோ அதை எல்லாத்தையும் எழுதி எனக்கு வந்து ஒரு பிரமாண பத்திரமோ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்கள் வந்து விசாரிப்போம், என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தேர்தல் கமிஷனும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இவர் அதற்கு பதில் சொல்லாமல் இந்த அவதூறை தொடர்ந்து பரப்பி கொண்டிருக்கிற நிலையில இன்னைக்கு தேர்தல் கமிஷன் 7 நாள் கெடு விதித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே வந்து சார் குறித்த சந்தேகங்கள், அதை குறித்து கேள்விகளை எழுப்புறது, அதை பின்வாங்க வேண்டும் என்று சொல்றது, இதெல்லாம் பண்ணும் பொழுது அதற்கும் இன்னைக்கு தேர்தல் கமிஷன் ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து இதுல வந்து தவறு ஏற்பட முடியும்? அங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பூத் ஏஜென்ட், கட்சிக்காரர்கள் இவங்களெல்லாம் வச்சுதானே நம்ம வந்து அந்த சரிபார்ப்பதை நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது எங்கிருந்து இதற்கு தவறு வரும்? அதனால அதற்கும் அவர் விளக்கம் சொல்லணும். அதுக்கு இல்லாம அதை நாங்கள் வந்து பின்வாங்க போறதில்லை, இந்த சரிபார்ப்பை வெளிநாட்டுக்காரர்கள் வந்து இங்க ஓட்டு போட நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பூஜ்ஜியம் முகவரி அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் பண்றாங்க. ஏன் அந்த பூஜ்ஜியம் முகவரி அப்படின்னா, பாலங்களுக்கு கீழே இருப்பவர்கள், குடியிருப்பவர்கள் அல்லது அங்கீகரிக்கப்படாத அந்த இடங்கள்ல தங்கி இருக்கக்கூடியவர்கள், அந்த மாதிரியான ஏழை மக்களுக்கு அவங்களுக்கு அந்த அட்ரஸ்ன்னு இல்லாத போது அந்த இடத்துல பூஜ்ஜியம் என்றுதான் அவங்களுக்கான இதை கொடுக்கப்படும். அப்ப அவங்களையெல்லாம் நீங்க போலி வாக்காளர்கள் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொன்னா ஏழைகளுடைய ஓட்டுகளை இவர்கள் தட்டி பறிக்கிறார்கள் தானே என்ற அர்த்தம் அப்படின்னு சொல்லி தேர்தல் கமிஷன் இந்த கேள்விகளை எல்லாம் எழுப்பியிருக்கிறது.
ரெண்டு விஷயம், தேர்தல் கமிஷன் இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை என்பது வரவேற்கத்தக்கது. ஏன்னா இந்த ஆள் வந்து ஓட்டு திருட்டுங்கிறத வச்சு இப்ப பீகார்ல யாத்திரைங்கிறத ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கா. அப்படி இப்ப நம்ம கேள்வி இதுல வெரி சிம்பிள், புகார் தெரிவிச்சிட்டே ஏன் அந்த புகார் இப்ப இப்படி எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரிட்டர்னா கொடுக்கறதுல என்ன கஷ்டம்? அப்போ ராகுல் காந்தி என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நான் எதை சொன்னாலும் நீ அதை எடுத்துக்கணும், நான் சொல்றதுதான் சட்டம். இப்ப இதே மாதிரி நான் இப்ப கலெக்டர் ஆபீஸ்ல போய் நான் ஒரு பிரச்சனையை சொன்னா கலெக்டர் என்கிட்ட மனு எழுதி தானே வாங்குறாரு, இதுதானே இந்த நாட்டோட சட்ட திட்டம்.
ஆமா, சட்டத்திட்டம்
அப்ப இதை எதையும் நான் ஏத்துக்க மாட்டேன், நான் சொன்னாலே அது சட்டம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இது ஒரு ஆதிக்க மனோபாவம் இல்லாமல் என்ன?
நிச்சயமாக.
ரெண்டாவது, இந்த மாதிரி பேசுவதற்கு இந்த ஆளுக்கு எங்கிருந்து வந்து தைரியம் வருதுன்னா இதுக்கு வந்து பாஜக அரசு காரணம்.
நிச்சயமாக.
ஏன்னா இந்த ஆளுக்குள்ள சிட்டிசன்ஷிப்பை பத்தி நீ அபிடவிட் போடுன்னு கோர்ட்டு சொல்லும் போது அபிடவிட் போடல.
இந்த பல வழக்குகள்ல இந்த ஆள் சிக்கும் போது பாஜக அரசாங்கம் சரியான நடவடிக்கை எங்க எடுத்தது? அப்ப I can get away with anything கூடிய நம்பிக்கை வருது. சார், நீங்க ஒரு கிரிமினல், ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர், அவன் தொடர்ந்து அவன் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கான், நீங்க நடவடிக்கை எடுக்காம இருந்தாச்சுன்னா அவன் திருப்பி திருப்பி பண்ணிக்கிட்டு தான் இருப்பான். அதனால இது வந்து BJP is partly to be blamed in this. அடுத்தது பூஜ்ஜிய முகவரி. இப்போ என்ன அப்படின்னு சொன்னா ஒரு இன்க்ளூசிவ் ஓட்டர் லிஸ்டா இருக்கணுங்கிறது தான் நம்மளோட ஆசை. இப்போ எக்ஸ்க்ளூஷனை கொண்டு வரணும்னு சொல்றது இவங்க தானே.
ஆமா
ஏற்கனவே இந்த ஆள் வந்து அங்க வந்து ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனை போட்டு ஒரு முகவரியில் இவ்வளவு ஓட்டா, கடைசியா அந்த முகவரியை பார்த்தான்னா ஒரு காங்கிரஸ்காரன் வீடு அப்படின்னு சொன்னா ஓட்டு திருட்டு நடந்திருக்குல்ல அப்படின்னு நீ சொல்றது உண்மையாக இருந்தால் சித்தராமையா வந்து இப்ப ராஜினாமா பண்ணணும்.
ஆமா,
ஏன்னா இப்ப அவன் தான் சொல்லியிருக்கான், உன் கட்சிக்காரன் தான் சொல்லியிருக்கான், உன் கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ அதாவது மந்திரி தான் சொல்லியிருக்கான், நாங்க இவங்கெல்லாம் நம்ம தான் அந்த ஓட்டர் லிஸ்ட் எல்லாம் சரிபார்த்து போட்டோம்னு.
கரெக்ட்.
அப்போ ஓட்டர் லிஸ்ட் திருட்டுனால் ஆட்சிக்கு வந்து சித்தராமையா, ஏன்னா கர்நாடகால இது நடந்தது. அப்ப சித்தராமையா உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும்னு இப்ப காங்கிரஸ் கட்சி ஏன் இதுவரை சொல்லல? அது இப்போ it's undemocratic இல்லை நீ சித்தராமையா தொடரக்கூடியது.
கண்டிப்பா.
ரெண்டாவது எஸ்ஐஆர் தொடர்ந்து அவங்க மட்டும் இல்லாம சுப்ரீம் கோர்ட்டு எஸ்ஐஆர் ஃபைன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறமும் மீறி யாத்திரை நடக்கிறாங்கன்னா இப்ப நீ கோர்ட்டை மதிக்க மாட்ட, எலெக்ஷன் கமிஷனை மதிக்க மாட்ட. சரி நீ புகார்னு சொன்னேன்னா அந்த புகாரை நீ ப்ரூவ் பண்ணு அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டேன். இது அயோக்கியத்தனம் இல்லாம என்ன?
நிச்சயமா.
இப்போ இதை இன்னொரு ஒரு ஆங்கிள் நம்ம பார்ப்போம். இப்போ ஏற்கனவே நீதிமன்றத்தை கேவலமா பேசியாச்சு, ஆர்மியை கேவலமா பேசியாச்சு, பார்லிமெண்ட் நடைமுறையை இதாச்சு. பார்லிமெண்ட்டுக்குள்ள உட்காந்து அப்படி கையை போட்டுக்கிட்டு இப்படி வந்து உட்கார்றது, டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு வந்து நிற்கிறது,
மிரட்டுற துணியில சென்டர் ஆஃப் the hall போறது
ஹாலில் போய் நின்று இது பண்றது, வேற பார்லிமெண்டேரியனை வந்து பார்லிமெண்ட் ஹாலுக்குள்ள வந்து சண்டை போடுன்னு கூவுறது, இந்த மாதிரியான பிஹேவியர் உள்ள ஒரு ஆளை வந்து இதுவரை பார்லிமெண்ட் சஸ்பெண்ட் பண்ணல, இல்லை
நல்ல பிஜேபியும் மோஷன் கொண்டு வரலையே,
கொண்டு வரல இல்லை. ஸோ இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னு சொன்னா, இப்போ இவருக்கு வந்து ஒரு அஜெண்டா, எக்காரணம் கொண்டும் காங்கிரஸ் ஜெயிக்க போறதில்லை இவர் தலைமையிலங்கிறது அவருக்கு நல்ல தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அதனால இருக்கக்கூடிய எல்லா இன்ஸ்டிடியூஷனையும் நீ கேவலப்படுத்து. இதே மாதிரி தான் ஒவ்வொரு நாடுகளையும் இந்த சோரஸ் பேக் டு மூமெண்ட், மக்களுக்கு நாட்டில் இருக்கிற எல்லா இன்ஸ்டிடியூஷன் மேலேயும் அவநம்பிக்கையை ஏற்படுத்துறது.
ஏற்படுத்தினதுக்கு அப்புறம் வந்த எந்த அரசாங்கங்களும் வலுவான அரசாங்கமாக எந்த நாட்டிலையுமே அமையலை. அது பங்களாதேஷ் ஆகட்டும் சரி, இலங்கை ஆகட்டும் சரி, எல்லா நாடுகளும் இது அப்படிதான் நடந்திருக்கு. அதே மாதிரி இந்தியாவை பலவீனப்படுத்த வேண்டும் என்பதற்காக சோரசுக்குள்ள ஒரு கையாளாக இந்த ஆள் செயல்படுறார். அதனால இது வந்து நம்ம ராகுலுங்க கூடியதை நான் ஒரு கட்சி தலைவராக பார்க்கல. ராகுல் is an undesirable element for any democracy. அதனால இந்த மாதிரியான நீங்க வந்து இப்போ ஜனநாயகத்தை பாதுகாக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான அன்டிசைரபிள் எலிமெண்ட்ஸை வச்சு நீங்க அங்க ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியும். அதனால இது வந்து இவங்க ஒரு வாரத்துக்குள்ள ஒரு பதில் சொல்லாட்டாச்சுன்னா லீகல் ஆக்ஷன் இனிஷியேட் பண்ணும் ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா பல வழக்குகள் இப்ப பாருங்க, கோர்ட்டும் எப்படி செயல்படுது. நீ வந்து வெவ்வேறு தலைவர்களை எல்லாம் பத்தி இப்படி மோசமா பேசுறதெல்லாம் தப்பு அப்படின்னு எல்லாம் கோர்ட்டு வந்து இவரை 4 திட்டு தட்டிவிட்டு, ஆனா எல்லா எஃப்ஐஆரையும் வந்து நிறுத்தி வைத்திருக்கிறது. அப்படின்னு என்ன அர்த்தம்? நாங்க இந்த மாதிரி 4 வசனம் சொல்லுவோம், ஆனா உன் மேல இருக்கிற எந்த கேஸையும் நாங்க வந்து விசாரணைக்கு அதை அந்த ஸ்டேஜுக்கு அனுப்ப மாட்டோம்.
அனுப்ப மாட்டோம்.
அப்ப நீதிமன்றங்களும் இப்ப இவருக்கு சாதகமா தேசத்துக்கு விரோதமாக செயல்படும் போது இந்த ஆள் ஏன் திரும்பி திரும்பி தப்பு பண்ண மாட்டான்? அதனால இது வந்து நான் என்னை பொறுத்தளவுல என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு குடும்பத்தில் இந்த ஆள் பிறந்தாங்கிறதுக்காக வேண்டி நீங்க இந்த ஆளுக்கு கொடுக்கக்கூடிய எக்ஸஸ் ப்ரிவிலேஜ், எக்ஸசிவ் ப்ரிவிலேஜ், இதை கொடுக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷனைத்தான் அந்த ஆள் ஒழித்து கொண்டிருக்கிறான் என்பதை அந்த இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள காப்பாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது நீதிமன்றமானாலும் சரி, தேர்தல் கமிஷன் ஆனாலும் சரி, பாராளுமன்ற சபாநாயகரானாலும் சரி, இது வந்து ஒரு ஆபத்து. இது நீங்க வந்து ஏதோ லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம சாதாரணமாக இதை தள்ளிட்டு போக முடியாது. ஆனால் இதன் சூழ்ச்சி என்பது இந்த தேசத்தை சின்ன பின்னமாக்கக்கூடிய ஒரு முயற்சி என்பதை நம்ம மறக்கக்கூடாது.